எனக்கு உதயநிதிக்கும் edappadiக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. திமுகவில் உதயநிதி ஜூனியர், அதிமுகவில் ஜெயலலிதாவோடு நீங்கள் கம்பேர் பண்ணால் அவரும் ஜூனியர்.
ஜூனியர்.
ரெண்டு ஜூனியர்கள். அனைத்து அதிகாரங்களும் edappadiக்கு, கூட்டணி முடிவு எட edappadiக்கு, கொள்கை முடிவு edappadiக்கு, எல்லா முடிவும் edappadiக்கு தான். தீர்மானம் போட்டாச்சா? இது அப்படியே காப்பி அடிக்கிறான் திமுக.
ஓகே
எப்படி? அங்கே இங்கே ஆறு, அங்கே அஞ்சு. ஏவா வேலுவ ஏ வேலு தான் நீங்கள் ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு அவர் தான் முதலமைச்சர்.
ஓகே.
திருவண்ணாமலை, விழுப்புரம், திண்டிவனம், தருமபுரி, கிருஷ்ணகிரி. edappadiயை கொங்கு பெல்ட்டில் ஜெயலலிதா முன்னிறுத்தி கொங்கு பெல்ட்டை நீ முழுக்க பார்த்து கொள்ளலாம், நீங்கள் edappadiகிட்ட பொறுப்பெல்லாம் ஒப்படைக்கலை. ஜெயலலிதா சொன்னால் கொங்கு பெல்ட்டு சொன்னபடி கேட்கும், வன்னியர் பெல்ட் சொன்னபடி கேட்கும், முக்குலத்தோர் பெல்ட் சொன்னபடி கேட்கும், நாடார் பெல்ட் சொன்னபடி கேட்கும். edappadiக்கு ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ஆள் தேவைப்பட்டது. கொங்கு பெல்ட்டை வெற்றி பெற வைப்பதற்கு velumani தேவைப்பட்டார். வன்னியர் பெல்ட்டில் சி வி சண்முகம் தேவைப்பட்டார், கே பி முனுசாமி தேவைப்பட்டார், பாலக்கோடு அன்பழகன் தேவைப்பட்டார்.
Shanmugam
முதல்ல உன் மொத்தமாக போயிட்டு இருந்த புட்டி இப்போ என்னாச்சு? பங்கு பிரிக்கணும், பங்கு பிரிக்கணும்.
பிரிக்கணும் ம்
அப்போ ஒத்துக்குவாரா துரைமுருகன்? அப்படி பார்ப்பார். அடா பாவிகளா, கருணாநிதிக்கே நான் பங்கு கொடுக்குறடா.
ம்
உதயநிதி ஆட்சி சிறப்பான ஆட்சியாக இருக்கு, நான் வரவேற்கிறேன். இப்போ மூணு சீட்டு கேட்டு பத்து சீட்டு கேட்டு துண்டை போட்டார். கம்யூனிஸ்டுகளே இப்படி இருக்கும்போது அப்புறம் எங்கே கொள்கை எங்கே இருக்கும்? இவர் சொல்லி நான் என்ன கேட்பது? என் பேர வயசியா, மகன் வயசு கூட இல்லையா, பேரன் வயசு.
ம் பேரன்
அவங்க அவங்க தாத்தாவே நான் பார்த்தாள். யார? கருணாநிதியே நான் பார்த்தாள். அந்த ஈகோ வருமா வராதா?
கண்
சோப்பில் ஸ்டாலின் போட்டா வச்சுட்டு எங்கே போவான்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவான். ஏய், தண்ணிலா காட்டுக்கு மாற்றிடுவேன். மாவட்ட செயலர் சொல்லட்டுமா, எங்கள் மந்திரிட்ட சொல்லட்டுமா, தொலைச்சிரும் தொலைச்சு ஐநூறு கோடி இந்த வச்சுக்கப்போ, ஜெயிச்சான கூப்பிட்டு வந்துரு. இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் edappadi சந்தித்தார். மோடியை தவிர்த்தால்தான் இருபத்தாறில் முஸ்லீம் கிறிஸ்தவர்களை நம்ம சேர்த்த முடியும், கம்யூனிஸ்டுகளை சேர்த்த முடியும், சிறுத்தையை சேர்த்த முடியும்.
வெட்
பிஜேபி இருந்தால் யாரும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. இப்போ உதயநிதியினுடைய கூட்டாளிகளை, அந்த வயசில் இருக்கக்கூடிய இளைஞர்களை மாவட்ட செயலர் ஆக்கணும். எப்படி ஆக்குறது? இவங்க ஏற்றுக்குவாங்களா?
கண்டிப்பாக.
ஏய், வாழை சுட்டிட்டு நான் மாவட்ட செயலாளராக நாற்பது வருஷம் இருக்கேன், நீ ஒன்றிய செயலாளர் கூட இல்லை.
ம்
நான் நான் வச்ச ஆள் யார்?
ஆமாம். Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவில் edappadi அவர்கள் அவரை தாண்டி இன்னொரு பவர் உருவாகிடக்கூடாது, முன்னாள் அமைச்சர்கள்லாம் ஒரு லாபி பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு மாவட்ட செயலாளர் போடுறதா நீங்கள் ஒரு தகவல் சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி முடிவு எடுக்கப்பட்டிருக்குன்னு. இப்போ இதே திட்டம் வந்து திமுகவும் செயல்படுத்துகிறதா ஒரு தகவல் வருது. இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையான தகவல்? அப்புறம் ஏன் திமுகவும் இதை செயல்படுத்துது சார்?
இல்லை, அதிமுகவை பொறுத்தவரை edappadiக்கு என்ன நிர்பந்தம்னா, edappadiயை அதிகார ஒரே பக்கம் குவிவதை ஆறு முன்னாள் அமைச்சர்கள் எதிர்க்கிறாங்க. ஆறு முன்னாள் அமைச்சர்களும் ஜெயலலிதா காலத்திலேயே கொடிகட்டி பறந்தவர்கள். எடப்பாடிக்கு முன்பிருந்து நீங்கள் எடப்பாடிக்கு எடப்பாடியை கொங்கு பெல்ட்டில் ஜெயலலிதா முன்னிறுத்தி கொங்கு பெல்ட்டை நீ முழுக்க பார்த்து கொள்ளலாம், நீங்கள் எடப்பாடிகிட்ட பொறுப்பெல்லாம் ஒப்படைக்கலை. எடப்பாடியிடம் பார்ட்டி பண்டை வசூல் பண்ண செய்யக்கூடிய ஒரு கணக்க பிள்ளை. நீங்கள் ஜெயலலிதா ப பதினொன்று பதினாறில் பார்ட்டி ஃபண்டை கலெக்ஷன் பண்ணுவதற்கு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் Edappadi, Natham Viswanathan, O P S, K P Munusamy, Vaithilingam, Velumani, Edappadi, ஆறு பேர்ட்டும் மிகப்பெரிய போர்ட்போலியோ இருந்தது இலாக்காக்கள்.
ம்
அந்த இலாக்காக்கள் வரக்கூடிய பல கோடி ரூபாய் பணங்களை வசூல் செய்யக்கூடிய ஒரு நபராகத்தான் ஜெயலலிதாவும் sasikala வும் எடப்பாடியை வச்சுருந்தாங்க.
இப்போ நம்பிக்கையான ஒரு நபரை
நபர் நபர் நீங்கள் நெடுஞ்சாலைத்துறையில் திட்டம் நூறு கோடி ஐம்பது கோடின்னு வரும். அதே போல் உள்ளாட்சித்துறையில், அதே போல் நெடுஞ்ச இது பிடபிள்யூ பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை நத்தம் விஸ்வநாதன், வீட்டு வசதித்துறை மணல் எல்லாம் O P S, housing board Vaithilingam, இப்படி எல்லா துறைகளிலுமே கோடிகளை கொட்டுகிற இலாக்கா.
பொதுப்பணித்துறை,
இதை பூரா வசூல் பண்ணி கொடுக்குற வேலை தான் பார்ட்டி ஃபண்டு. வசூல் ப பண்ணி சேர்க்கக்கூடிய ஆள் தான் edappadi.
edappadi.
ஆனால் எல்லா தமிழ்நாடு முழுக்க யாரிடமும் ஜெயலலிதா முழு அதிகாரத்தை கொடுப்பதில்லை. ஜெயலலிதா சொன்னால் கொங்கு பெல்ட் சொன்னபடி கேட்கும், வன்னியர் பெல்ட் சொன்னபடி கேட்கும், முக்குலத்தோர் பெல்ட் சொன்னபடி கேட்கும், நாடார் பெல்ட் சொன்னபடி கேட்கும். கொங்கு பெல்ட்டு கிழ மேற்கில், வடக்கில் வன்னியர் பெல்ட்டு, தலித் அரசியல், தமிழ் தமிழ்நாட்டில் சவுத்தில் முக்குலத்தோர், நாடார், தேவேந்திர குல வேளாண், அத்தனை அரசியலுமே ஜெயலலிதா தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க.
ம் ம்
யாரும் தனிப்பட்ட அதிகார மையமாக உருவாகிவிடக்கூடாது என்பதில் ஜெயலலிதா மிகுந்த கவனத்தில் இருந்தாங்க, தெளிவாக இருந்தாங்க.
ரொம்ப தெளிவான ஒரு
ஜெயலலிதா தான் நம்பர் ஒன், எல்லாம் ஜீரோ ஜீரோ.
ம்
ஜெயலலிதா இல்லாமல் தன்னை யாரும் தன்னை மீறி வளர்ந்துடக்கூடாது, அந்த தொகுதியில் அவர்களுக்கு பெரிய செல்வாக்கும் வளர்ந்துடக்கூடாது. எல்லா செல்வாக்குமே ஜெயலலிதா செல்வாக்கு தான். உதாரணத்திற்கு நீங்கள் தூத்துக்குடி ரமேஷ்னு ஒரு எம்எல்ஏ இருந்தார். அவர் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு வீடில் சீட்டு கேட்டு அவருக்கு நேர்காணலுக்கு அழைப்பு வந்திருக்கு. நேர்காணலுக்கு அழைப்பு வரும்பொழுது அன்னைக்கு அவருக்கு திருமணம். திருமணம் பண்ணி மணக்கோலத்தில் மனைவியோடு வர்றார். வந்து அந்த அம்மா பார்க்குது, என்ன அப்படிங்கிற அம்மா, இன்றைக்கி தாம்மா நேர்காணல் நீங்கள் உட்காருவீங்க, நான் நாளைக்கு வர முடியுமா?
அப்படிங்கிறார். சரி வா வா உட்காரு. சரி இப்போ நீ எப்படி ஜெயிப்ப தூத்துக்குடியில் சொல்லு. அம்மா உங்கள் பேரை சொன்னால் ஜெயிக்க போகிறேன். எதில்? மணக்கோலத்தில். உங்கள் பேரை சொன்ன மீதி என்ன சொல்கிறான்?
பேரை சொல்
எனக்கு அந்த ஜாதி த பின்னணி இருக்குது, இவ்வளோ பணம் செலவு பண்ணுவேன், நாங்கள் ரோடு போட்டேன், வாய்க்கா வெட்டுனேன், வரப்பு வெட்டுனேன், இதெல்லாம் அந்த அம்மா கேட்குது. கேட்டு எவன் இந்த பதிலை சொல்லுகிறார்களோ அவர்கள் தான் டிக்கு.
டிக்கு.
இப்போ ரமேஷ் ரமேஷ் என்ன சொல்கிறாரு?
உங்கள் பேரை சொல்லி ஜெயிப்பேன்.
ஜெயிச்சிருவோமா டிக், அவர் எம்எல்ஏ.
ம். ஓகே. ம்.
இதுதான் ஜெயலலிதா இருக்கிற வரை கட்சி கட்டுப்பாட்டில் வச்சுருந்தது.
ம்.
ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடிக்கு ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ஆள் தேவைப்பட்டது. கொங்கு பெல்ட்டை வெற்றி பெற வைப்பதற்கு வேலுமணி தேவைப்பட்டார். வன்னியர் பெல்ட்டில் சி வி சண்முகம் தேவைப்பட்டார், கே பி முனுசாமி தேவைப்பட்டார், பாலக்கோடு அன்பழகன் தேவைப்பட்டார், அதே போல் செங்கோட்டையன் தேவைப்பட்டார் கொங்கு பெல்ட்டில்.
சண்முகம். ம்.
முக்குலத்தோர் பெல்ட்டில் நத்தம் விஸ்வநாதன் தேவைப்பட்டார். OPS அவர் அந்த வேலையை கொடுக்கல.
ம்.
இப்படி நாடார்களில் செல்லப்பாண்டியன் தேவைப்பட்டார், சண்முகநாதன் தேவைப்பட்டார், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம்.
ம். ம்.
இவர்களை வச்சு தான் முழு சமூகத்தையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார். இவர்கள் தான் அந்த சமூக தலைவர்கள். ஆனால் இது நாளடைவில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் அந்த சமூகத்தில் ஒரு அதிமுகவில் எடப்பாடியிடம் போகாமல் இவர்கள் வழியாக தான் எடப்பாடிக்கு போகணும். நீங்கள் வன்னியர் பெல்ட்டுனா தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர், திருவண்ணாமலை, திண்டிவனம், விழுப்புரம், திரு சேலம், இதெல்லாம் வன்னியர் பெல்ட்.
ம்.
வன்னியர் பெல்ட்டில் யாருக்காவது எம்எல்ஏ சீட்டு வேணும், மேயர் வேணும், மாவட்ட செயலர் வேணும்னா யாரை கூட்டிகிட்டு போகணும்? சி வி சண்முகத்தை.
C V Shanmugam.
Shanmugam இல்லாமல் எந்த வன்னியர் தலைவரையும் சந்திக்க மாட்டார். அந்த பகுதியில் நீங்கள் கேபி முனுசாமி, பாலக்கோடு அன்பழகனை எல்லாம் அவர் கணக்கில் எடுக்கிறது இல்லை. யாரை? சி வி சண்முகத்தை தான்.
C V Shanmugam.
Ramadoss எதிர்த்து அறிக்கை விடணுமா? சி வி சண்முகம் அறிக்கை விடுவார். வன்னியர் தலைவர் வன்னியர் தலைவருக்கு எதிராக அறிக்கை விடுறதுக்கு அதிமுகவுக்கு மீது யாராவது ராமதாஸ் விமர்சனம் வைத்தால் அடுத்த நாள் சி வி சண்முகம் விமர்சனம் கொடுப்பார். யார் மேலே?
ராமதாஸ் அவர்கள் மேல.
மற்ற சமூகம் கொடுத்தா அது கான்ட்ரவர்சியாக போயிடும்.
ஆமாம்.
ஒரே சமூகம் கொடுத்தா இந்த அ இந்த அரசியல் யார் வச்சுருந்தா? ஆனால் ஜெயலலிதா இருக்கும்போது அப்படி இல்லை. ஜெயலலிதாவே ராமதாஸ் எதிராக அறிக்கை கொடுக்கும்.
ம்.
இதே போல் கொங்கு பெல்ட்டில் வேலு வேலுமணி, நாமக்கல், திருச்செங்கோடு, அந்த மூணு மாவட்ட மாவட்டங்களில் தங்கமணி.
ம். ம்.
அதே போல் மதுரை, மதுரைக்கு மேற்கு கிழக்கு நத்தம் விஸ்வநாதன், OPS க்கு மாற்றம். அவர் ஜெயலலிதா காலத்தில் மின்சாரத்துறை அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன். அடுத்து செங்கோட்டையன், மூத்த அதிமுக எம்ஜிஆர் காலத்தாள்.
ஆமாம்.
இப்படி இவர்களை வைத்திருந்தாரா? இவர்கள் தான் இந்த பகுதியை கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க.
ம்.
இப்போ தேர்தல் வந்து என்ன பண்ணுவார்? நீ அந்த பகுதியை பார்த்துக்க, இதை பார்த்து அதை பார்த்துக்க, இப்போ எத்த தொகுதிக்கு ஐநூறு கோடி இந்த வச்சுக்கப்போ, ஜெயிச்சான கூப்பிட்டு வந்துரு. இப்படித்தான் இரநூத்தி சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் எடப்பாடி சந்தித்தார். கொங்கு பெல்ட்டுனா முழுக்க யார் பார்த்துக்கணும்? வேலுமணி, நத்த விஸ்வநாத தமிழ்நாட்டினுடைய நத்த விஸ்வநாத உதயகுமார் ரெண்டு பேரும் எங்கே பார்த்துக்கணும்?
வேலுமணி, முக்குலத்தோர் பெல்ட்டு,
முக்குலத்தோர் அரசியல் பார்த்துக்கணும். C V Shanmugam Vanniyar belt பார்த்துக்கணும்.
Vanniyar belt
நாடார் அரசியலை செல்லப்பாண்டியனும் சண்முகநாதனும் பார்த்துக்கணும்.
செல்லப்ப
இப்படி பிரித்து கொடுத்தார். இது என்ன ஆச்சுன்னா நாளடைவில் இவர்களை இல்லாமல் அங்கே அரசியல் பண்ண முடியாத நிலைமை கொண்டு வந்துட்டாங்க.
தன்னிச்சையாக செயல்பட முடியல.
ஆ தன்னிச்சையாக வேலுமணி என்ன எதிர்பார்க்குறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எனக்கு துணை முதலமைச்சர் கொடுன்னு கேட்குறாரு. OPS இல்லை, OPS கட்சிக்கு விசுவாசம் இல்லை, அவரை விட்டுட்டு எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாரு. ஜக்கியை வச்சு ப்ரெஷர் கொடுக்குறாரு. ஜக்கி மூலம் டெல்லி தொடர்பை ஏற்படுத்திட்டார். ஜக்கி வாசுதேவ் மேலும் மோடி அண்ணாமலை தொடர்பை ஏ ஏற்படுத்திட்டார். அடுத்து மோடிக்கு ஆல்டர்னேட்டிவ் இப்போ ஆர்எஸ்எஸ் யாரை தேர்ந்தெடுக்கிறதுனா அடுத்த பிரதமர் வேட்பாளர் யார்? இப்போ அவருக்கு எழுபத்தஞ்சாச்சு, அடுத்து எண்பதாயிரம். அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி போல ஒரு ரிட்டையர்டு தான்.
ம்.
இப்போ அடுத்து யார்? அண்ணா அமித்ஷாவா யோகியா அடுத்த பிரதமர் வேட்பாளர் பிஜேபி ஆர்எஸ்எஸ்.
பிரதமர்
அப்போது அண்ணாமலை சாரி அமித்ஷா தொடர்பு யாருக்கு இருக்குது? ஜக்கிக்கு இருக்குது. வேலுமணி ஜக்கி டு அமித்ஷா இந்த தொடர்பை கெட்டியாக வச்சுக்கிறார்.
ஓகே.
எதுக்கு? எடப்பாடிக்கு ஆல்டர்னேட்டிவ் நம்ம தான். எடப்பாடி இல்லைன்னா
வேலுமணி தான்.
இப்போ எடப்பாடி பிஜேபி தலைமையோட இணக்கமாக இல்லை.
ஆமாம்.
ஏன் கூட்டணி சேரல?
ம்.
மோடி காத்திருந்தும் கூட எடப்பாடி போய் சேரல. ஏன் சேரல? எடப்பாடி பிஜேபியோடு சேர்ந்தா முஸ்லீம்கள் யாரும் இவங்க கூட சேர மாட்டான். முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் யார் கூட சேர மாட்டாங்க? எடப்பாடியோடு சேர மாட்டான்.
ஏடிஎம்கேக்கு வர எடப்பாடியோட.
அத்தனை பேர் எங்கே போயிடுவாங்க? அறிவாலயம் போயிடுவாங்க.
ம்.
அதனால் மோடியை தவிர்த்தால்தான் இருபத்தாறில் முஸ்லீம் கிறிஸ்தவர்களை நம்ம சேர்த்த முடியும், கம்யூனிஸ்டுகளை சேர்த்த முடியும், சிறுத்தையை சேர்த்த முடியும்.
ம். வெ
பிஜேபி இருந்தால் யாரும் திரும்பி பார்க்க மாட்டாங்க.
ம்.
இந்த பாலிடிக்ஸ் எடுக்கிறாரு. அப்போ இதுக்கு நடுவில் நாடாளுமன்ற தேர்தல் வருது. நாடாளுமன்ற தேர்தல் என்ன நடக்குதுன்னா எல்லா தொகுதிகளிலும் இவர் தன்னிச்சையாக வேட்பாளர் நிறுத்துகிறார். யார்? எடப்பாடி.
எடப்பாடி.
நீங்கள் ஈரோடு ஆற்றல் அசோக்கு, திருப்பூரில் ஒருத்தர், தஞ்சாவூரில் ஒருத்தர், கனிமொழி எதிர்த்து புத்தூர்கட்டு வேலுமணி, இப்படி தமிழ்நாடு முழுக்க இவர் ஒரு பட்டியலை போட்டு நிறுத்துகிறார்.
ம்.
இதை இந்த ஆறு பேரும் ரசிக்கலை. நம்மளை கேட்காம எப்படி இவருக்கு கொங்கு பெல்ட்டுக்குள்ள வேட்பாளரை போடலாம்? நம்மளை கேட்காம எப்படி வன்னியர் பெல்ட்டில் வேட்பாளரை போடலாம்?
ம்.
முக்குலத்தோர் பெல்ட்டில் நம்மளை கேட்காம எப்படி போடலாம்? நம்ம கொடுத்த லிஸ்ட்டை போடவே இல்லையே. ஆ அன்பழகன் இதே பிரச்சனை, செங்கோட்டை இதே பிரச்சனை. இவர்கள் எல்லாம் நேரடியாக போட்ட வேட்பாளர்கள். ரெண்டாவது பிஜேபியோட சேரணும்னு சொல்கிறார், கேட்க மாட்டேங்கிறாரு.
ம்.
பிஜேபியோடு சேரணும்னு வேலுமணிக்கு ஜக்கி மூலம் அமித்ஷா நெருக்கடி கொடுக்குறார். இவர் எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்குறார். எடப்பாடி இதை வெளிப்படையாக சொல்ல முடியலையா? வெளிப்படையாக எதிர்த்தா ரெய்டு விட்டுருவான்.
ம்.
யார்? பிஜேபி.
பிஜேபி.
இப்போ தன்னை காப்பாற்றி கொள்வதற்காக வேலுமணி என்ன நினைக்கிறாரு? பிஜேபி சொல்கிறது அப்படியே கேட்குறாரு. ஏன்னா அவர்கிட்ட ஒரு லட்சம் கோடி இருக்குது. உள்ளாட்சித்துறையில் அஞ்சு ஐந்து வருட காலமாக குண்டு பல்பெல்லாம் ஐநூறுரூவாய்க்கு பில்லை போட்டு எடுத்துக்கிட்டார்.
ம்.
அறப்போர் இயக்க ஜெயரா ஜெயராம இரநூறு வழக்கை போட்டு வச்சுருக்கார்.
ம்.
ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு, எவ்வளோ வழக்கு?
இரநூறு வழக்கு.
இரநூறு வழக்கு, ஒரு லட்சம் கோடியே காண உள்ளாட்சித்துறையில். அப்போது தன்னை காப்பாற்றணும்னா பிஜேபிக்கு விசுவாசமாக இருக்கணும்.
விசுவாசமாக இருக்கணும்.
பிஜேபி எடப்பாடியை யாரை வச்சு நெருக்கடி கொடுக்குறாங்க? வேலுமணி வச்சு நெருக்கடி.
வேலுமணியை வச்சு
வேலுமணி தனியாக நின்னா தனி மரம் தோப்பாகுது. அதனால் யாரை சேர்த்துக்கிறாரு? ஆறு பேரை சேர்த்துக்கிறாரு.
ஆறு பேரை சுற்று.
வேலுமணி கட்டுப்பாட்டில் நீ நெருக்கமாக த தங்கமணி இருக்கு. ஏன்னா தங்கமணி ஏரியாவுக்குள்ளே edappadi அரசியல் பண்ணுறாரு தன்னை கேட்காம.
ம்.
அதே போல் செங்கோட்டையன் ஏரியாவுக்குள்ளே அரசியல் பண்ணுறாரு. சிவி சண்முகத்து ஏரியாவுக்குள்ளே முழு அரசியல்.
சண்முகம்
சி வி சண்முகம் ஒரு ஸ்டேஜில் நான் தாயா வன்னியர் லீடரு, கேபி முனுசாமி முனுசாமி முக்கியத்துவம் கொடுக்காதீங்கிறார். கேபி முனுசாமிக்கு முக்கியத்துவம் கொடுக்காத, நான் எதாக இருந்தாலும் என்ன கேளு, நான் தான் ராமதாஸை எதிர்த்து நிற்கக்கூடிய ஆள் நான் தான்.
முக்கியத்துவம் கொடுக்க. ம்.
ராமதாஸ் எனக்கு கொலை கேஸே இருக்குது.
ஓகே.
தன்னை ராமதாஸ் தன்னை கொலை செய்ய மு முயற்சி செய்து கார் கடியில் படித்து தப்பு தப்பிக்கிறார். யார்? சிபிஐ வழக்கெல்லாம் போனார் சி வி சண்முகம்.
சிவி. ம்.
ஜெயலலிதா சொல்லி காம்ப்ரமைஸ் ஆனார். இப்படி அதிமுகவுக்கு பாஜக நேரடியாக ஃபைட் கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் சி வி சண்முகம் தான்.
சிவி சண்முகம்.
ராமதாஸ் ஊர்லேயே இருக்கார். அவர் திண்டிவனம், இவர் விழுப்புரம். ஆ அப்போது என்னை கேட்காம வன்னியர் பெட்டுக்குள்ளே இந்த அரசியல் பண்ணக்கூடாது.
ம்.
நான் சொல்கிற வேட்பாளர் தான் எம்எல்ஏ, நான் சொல்கிற வேட்பாளர் தான் மேயர், நான் சொல்கிற ஆள் தான் மாவட்ட செயலாளர், நான் சொல்கிற ஆள் தான் எம்பி கேண்டிடேட். இது edappadi செய்யலை.
ம்.
அப்போ அவரும் ஒன்று சேர்ந்துட்டார். இப்படி ஆறு பேர் கூட்டணி ஒன்று சேர்ந்து நேரடியாக அங்கே எங்கள் அதிகாரத்தை குறைக்கிறேன்னு சொல்ல முடியாது. அதுக்கு என்ன என்ன எடுத்துகிட்டு போகிறாங்க?
ம்.
ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்க, ஓபிஎஸ்ஸை OPS சேர்த்துனா கட்சி வெற்றி பெறும், sasikala வை சேர்த்திக்க, இவங்க வைக்கிற டிமாண்டு.
இதுக்கு
எடப்பாடிக்கு தெரியுது, நேரடியாக வராமல் நீ மறைமுகமாக உங் உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் தக்க வைக்கணும்னு விரும்புகிறீங்க.
மறைமுகமா.
என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியுது. இதை மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டி ஆகணுன்னார். மாவட்ட செயலாளர்கள் பூராமல் இந்த ஆறு பேரும் நிறைய பேசி பிரச்சனை எழுப்புவதற்காக ஒரு தயாரிப்பு, அதை கேன்சல் பண்ணிட்டார். கேன்சல் பண்ணி என்ன பண்ணுறாரு? செயற்குழு கூட்டம்.
ம்.
இவருடைய ஆதரவாளர்களை பூரா திரட்டி ஒன்பதாவது தீர்மானம், அனைத்து அதிகாரங்களும் எடப்பாடிக்க, கூட்டணி முடிவு எட எடப்பாடிக்க, கொள்கை முடிவு எடப்பாடிக்க, எல்லா முடிவும் எடப்பாடிக்கு தான்.
ம்.
தீர்மானம் போட்டாச்சா?
ம்.
தீர்மானத்தை எதிர்த்தால் துரோகி, ஆதரித்தால் தியாகி.
ஆமாம்.
இப்போ ஒரு முட்டுச்சந்தில் ஒன்று ஆறு பேரை நிறுத்திட்டார் edappadi.
ம்.
இதுக்கு பேர் இ பிளான், Edappadi plan.
Okay. Edappadi plan. ம்.
இது அப்படியே காப்பி அடிக்கிறான் திமுக.
ஓகே.
எப்படி? அங்கே இங்கே ஆறு, அங்கே அஞ்சு. நேரு, துரைமுருகன், துரைமுருகன்கிட்ட இந்த மணல் க கரிகால மேட்டரில் அறுபது நாற்பது, பார்ட்டி ஃபண்டு நாற்பது, அவருக்கு அறுபது. அண்ணா இந்த கணக்கு வழக்கு பார்ப்போம் பார்ப்போம் தம்பி பார்ப்போம். எதை பார்ப்போம்? பழைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இதுதான் யார்? துரைமுருகன். இந்த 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 ரெண்டு வருஷம் தானே, அதுக்கு முன்னாடி யார் ஆட்சிக்கு வர்றா இல்லை எங்கே?
ஓகே. ம்.
இப்படி நேரு, ஐ பெரியசாமி ரொம்ப சோகத்தில் இருக்கார். தன்னுடைய மந்திரிக்கு மந்திரிக்கு தன்னுடைய மகனுக்கு எம்பி சீட் கேட்குறாரு.
ம்.
இப்போ எம்எல்ஏ இருக்கார், மந்திரி கேட்குறாரு.
ம்.
டிஆர் பாலு மகனுக்கு மந்திரி கொடுத்தாச்சு, அவர் மகனுக்கு மந்திரி கேட்குறாரு.
ம்.
இப்படி அவர் அடுத்து மூர்த்தி,
ம்.
அடுத்து அஞ்சு பேர், நேரு, ஐ பெரியசாமி, துரைமுருகன், மூர்த்தி, வியாபா வேலு, அஞ்சு பேரும்.
ஏவாவேல். ம்.
அஞ்சு பேர் என்ன, திருவண்ணாமலை மாவட்டத்துக்குள்ளே நீங்கள் அரசியல் பண்ணக்கூடாது.
ம்.
திருவண்ணாமலை, திண்டிவனம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சியில் சாராயா சாவு நடந்தது.
ம்.
ஒரு நார்த் இந்தியன் போலீஸை போட்டு வச்சுருக்காங்க எஸ்பி. அவருக்கு கள்ளக்குறிச்சி எங்கே இருக்குது, எங்கே முடியுதுன்னே தெரியாது. ரைட்டு, அவரை தூக்கிட்டு மறுபடியும் ஒரு நார்த் இந்தியன் அதிகாரி எப்படின்னு பாருங்கள். ஏவா வேலுவ ஏ வேலு தான் நீங்கள் ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு அவர் தான் முதலமைச்சர்.
ஓகே.
திருவண்ணாமலை, விழுப்புரம், திண்டிவனம், விழுப்புரம், திண்டிவனம், தருமபுரி, கிருஷ்ணகிரி. வேலு எதை சொல்லுகிறாரோ அதான் அரசியல்.
ம்.
இப்போ டிஎன்பிஎஸ்சி தலைவராக பிரபாகரன் என்பவரை வேலு ரெக்கமெண்டேஷன் தான் டிஎன்பிஎஸ்சியில் போட்டிருக்காங்க.
இப்போது இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை ஜெயலலிதாவுக்கு பிறகு சக அமைச்சராக இருந்த நபர் edappadi, அதனால் இங்கே இந்த பிரச்சனை வருது அதிமுகவில். இங்கே ஏன் சார் திமுகவில் ஏன் இந்த பிரச்சனை வருது? கலைஞர் வந்து தெளிவாக தன் மகனை விட்டு போயிருக்காரு, துணை முதல்வராக்கி நாற்பது ஆண்டு காலம் ப பயணித்து முதல்வர் ஆக்கியிருக்காரு. இங்கே ஏன் இந்த பிரச்சனை வருது?
அருமையான கேள்வி, அருமையான கேள்வி. ஏன்னா இந்த மூத்த அமைச்சர்களை உதயநிதி வேலை வாங்க முடியுமா சொல்லுங்கள்?
ம். ஆமாம், அங்கே தான் சிக்கலே வ சிக்கலே அங்கே தான் வருது.
ஆ ஆ இப்போ உதயநிதியினுடைய கூட்டாளிகளை, அந்த வயசில் இருக்கக்கூடிய இளைஞர்களை மாவட்ட செயலர் ஆக்கணும்.
ம்.
எப்படி ஆக்குறது? இவங்க ஏற்றுக்குவாங்களா?
கண்டிப்பாக.
ஏய் வாழை சுட்டிட்டு நான் மாவட்ட செயலாளர் நாற்பது வருஷம் இருக்கேன், நீ ஒன்றிய செயலாளர் கூட இல்லை, நான் நான் வச்ச ஆள் யார்?
ம். ஆமாம்.
நீங்கள் ஒன்றிய செயலாளர் இருக்கிறவன், நீ எல்லாம் மாவட்ட செயலர் ஆகணுமா?
ம்.
இப்போ பார்த்தாரு, இந்த இ பிளானை பார்த்தாரு, you plan Udhayanidhi சொன்னார், என்னுடைய ஆட்களெல்லாம் என்னை காப்பாற்றுறவங்க பூரா மாவட்ட செயலர் ஆகணும். அப்போ ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்.
ம். ம்.
இப்போ திருச்சி மாவட்டத்தில் ஒரு மூணு நாடாளுமன்ற தொகுதி, பதினெட்டு மூவாயிரம் பதினெட்டு, ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆறு எம்எல்ஏ.
ம்.
அப்போது மூணு எம்பி தொகுதிக்கு நேரு இன்சார்ஜ், பதினெட்டு எம்எல்ஏக்கள்.
ம்.
இப்போ பதினெட்டு எம்எல்ஏக்களுக்கும் ஒம்பது மாவட்ட செயலர் வந்துடுறாங்களா?
ம்.
ஒன்றிய செயலர் பூரா என்ன ஆயிடுறான்? மாவட்ட செயலாளர் ஆயிடுறான்.
மாவட்ட செயலாளர்
கை கட்டி நின்று இருந்த ஒன்றிய செயலர் பூரா மாவட்டம்.
மாவட்டமாயிடுறாங்க.
நானும் மாவட்டம், நீயும் மாவட்டம், முடிஞ்சுதா?
ஆமாம். ம்.
இந்த ஒம்போதுல யார் வருவா? உதயநிதியுடைய இளைஞர் அணி ஆள் வந்துடுவான் மாவட்ட செயலாளர்.
உதயநிதி ஆதரவாளர்கள். ம்.
முடிஞ்சுதா?
ஆமாம்.
ஐபி திண்டுக்கல்ல இளைஞரணி உதயநிதிக்கு ஜெய், அண்ணனுக்கு ஜெய், அவன் பூரா என்ன ஆயிடுவான்?
ம்.
மாவட்ட செயலாளர்.
ம்.
நேரு பகுதியில் நீங்கள் அண்ணாமலையோட கட்டிங் கொடுக்குறீங்க, சவுக்கு சங்கரோடையா இருக்கீங்க.
ம்.
அப்போது அங்கே பூரா யார்? லால்குடி உண்டிச்சல் அவன் இவன் ஆளும் போலும் எல்லாம் என்னவாயிருவான்?
மாவட்டம்.
மாவட்ட செயலாளர். அதே போல் மூர்த்தி தொகுதியில் வேலூரில் துரைமுருகன் துரைமுருகன் இல்லை, நான் கருணாநிதி காலத்திலேருந்து இருக்கேன், உன்னையெல்லாம் பா பிறக்கும் போதே நான் பார்த்தவன், அவனை மாவட்ட செயலாளர் ஆக்கி விட்டிங்கன்னா உதயநிதி கட்டுப்பாட்டுக்கு வந்துடுவான்.
ஆமாம். துரைமுருகன் வந்து இன்பநிதியை கூட நான் முதல்வராக பார்த்துட்டு தான் இறக்கணும் அப்படின்னு அழுததெல்லாம் ஒரு நாடகம் தான் அப்போ.
எல்லா அதிகாரத்தை நோக்கி தான்.
ம்.
அதிகாரம் குறைக்கப்பட்டால் அதிகாரம் ஒரே இடத்துல இருக்க இருப்பதை தான் விரும்புவாங்க.
ம்.
இப்போ அந்த அதிகாரத்துக்குள்ளே யாரும் வரக்கூடாது, அதிகாரத்துக்குள்ளே யாரும் வரக்கூடாது.
வரக்கூடாது.
அப்போது அப்போது அதிகார போட்டி நடக்குது. இப்போ இவ இவர்கள் ஐந்து பேருமே உதயநிதியை விட கனிமொழி கூட கரிசனமாக இருக்காங்க. ஏன்? உதயநிதிகிட்ட நம்ம போய் கட்டுப்படுறதை விட கனிமொழிகிட்ட நம்ம வேலை வாங்கிக்கலாம்.
கனிமொழிகிட்ட
கலைஞரில் பாதி கனிமொழி, ஆ கலைஞரில் பாதி கனிமொழி, இங்கே கலைஞரில் மீதி தான் உதயநிதி.
கௌரவமாகவும் இருக்கு எங்களுக்கு. பாதி உதயநிதி
இதுதான் அங்கே ஆறு, இங்கே அஞ்சு.
அஞ்சு. அதாவது
ஆக திராவிட இயக்கம் இப்போ ஆறு அஞ்சில் நிற்கிது.
அதாவது இப்போ அதிமுகவில் எடப்பாடியோட நிலைமை தான் இங்கே உதயநிதியோட நிலைமை.
ஆ இதுதான் உண்மை.
ஓகே. இப்போ இந்த ஆறு பேராக இருக்கட்டும், திமுகவில் இருக்கிற அஞ்சு அமைச்சர்கள், அதிமுகவில் இருக்கிற ஆறு முன்னாள் அமைச்சர்கள், இவங்க ஒரு திட்டம் வச்சுருப்பாங்களே, இவங்க ஏதாச்சும் இதற்கு மாற்று திட்டம் ஏதாச்சும் தீட்ட வழி இருக்கா?
ஆறு முன்னாள் அமைச்சர்கள். இல்லை, அதாவது இந்த பல திட்டங்களை போட்டு எந்த திட்டங்களையும் செயல்படுத்த முடியாததுனால தான் இந்த திட்டத்தை அது அதிகாரத்தை குறைப்பதற்கான திட்டம். இதை நீங்கள் அவர் துணை முதலமைச்சர் ஆக்குவதை தடுத்து நிறுத்துவதே இந்த மூத்த அமைச்சர்கள் தான். இப்போதைக்கு வேண்டாம், இப்போ வேண்டாம், இப்போ வேண்டாம். ஏன்?
ஓகே.
அதுவரை தன்னுடைய வேலை சர்வைவல் ஆகும்ல.
ஆமாம்.
நீங்கள் பா நீங்கள் இப்போது இப்போ மணல் குவாரி நடக்குது, மாவட்ட செயலாளர் தனக்கு பங்கு வேணும் வந்துடுவான்ல. ஆ நானும் கட்சி நடத்துகிறேங்க, என்கிட்டையும் ஒரு பத்து ஒன்றிய செயலாளர் இருக்கான், அவன் இது எலெக்ஷன் கம் கமிட்டி அமைக்கணும், பூத்து கமிட்டி அமைக்கணும், மாநாடு போடணும், மணல்காரன் எனக்கு பாதி கொடு.
ம்.
முதல்ல உன் மொத்தமாக போயிட்டு இருந்த புட்டி இப்போ என்னாச்சு? பங்கு பிரிக்கணும், பங்கு பிரிக்கணும்.
பிரிக்கணும். ம்.
அப்போ ஒத்துக்குவாரா துரைமுருகன்? அப்படி பார்ப்பார், அடா பாவிகளா, கருணாநிதிக்கே நான் பங்கு கொடுக்குறடா, இப்போ ஒன்றிய செயலாளர் வந்து மாவட்ட செயலாளராகி இந்த உதயநிதி வந்து பங்கு கேட்குறானடா.
ம்.
ஆ ஆறு பூரா எனக்கு தான், அதில் மணல் பூரா எனக்கு தான், என் பையனுக்கு தான்.
ஓகே.
இந்த கதை எடுபடாது.
ம்.
அப்போது உதயநிதியை ஆதரிக்கக்கூடிய இளம் மாவட்ட செயலாளர்கள் வந்துட்டாங்கன்னா இந்த மூத்த மாவட்ட செயலாளர்களுடைய குரல் எடுபடாது.
எடுபடாது. ஓகே.
அப்போது அண்ணன் உதயநிதி இளைஞரணியிலேருந்து வந்திருப்பாங்கள்ல, அந்த இளைஞரணி மாவட்ட செயலாளர்கள் பூரா உதயநிதியை வேத வாக்காக நினைப்பான்.
ம்.
ஆ இதுதான் அங்கே K plan, sorry E plan, Edappadi plan, இங்கே உதயநிதி you plan.
E plan. இது இது இந்த முடிவு எடுக்கிறதுனால திமுகக்குள்ள உட்கட்சி பூசல் ஏதாச்சும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? பிரச்சனை?
சார் இவங்களை நம்பி எந்த தொண்டனும் போக மாட்டான் சார். அதிகாரம் எங்கே குவிக்கப்பட்டு இருக்கோ அங்கே தான் நிற்பான்.
ம்.
அதிமுக சரி, திமுக சரி, அவனுக்கு தேவை அதிகாரம் தேவை.
ம்.
அவனுக்கு தேவை சோப்பில் ஸ்டாலின் போட்டா வச்சுட்டு எங்கே போவான்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவான்.
ம்.
ஏய் தண்ணிலாம் காட்டுக்கு மாற்றிடுவேன், மாவட்ட செயலர் சொல்லட்டுமா, எங்கள் மந்திரிட்ட சொல்லட்டுமா, தொலைச்சிரும் தொலைச்சு தாலுக்கா ஆஃபீஸ் போய் பட்டா போட்டுக்கூடிய சுடுகாட்டை உள்ளே தூங்குறோம், நாங்கள் மேலே படுத்துக்கிறோம்.
ம். ம்.
ஆ ஸ்டாலின் போட்டால் கரவேட்டி. இந்த அதிகாரத்துக்கு தானே சார் இவ்வளோ போட்டி, இவ்வளோ சண்டை சச்சரவு, ஆ லட்சக்கணக்காக செலவு பண்ணுறான், விட்டு குத்து எல்லாம் அந்த ப பதவிக்கு தானே.
ஆமாம். ம்.
இவன் இப்போ அவன் காத்துட்ருக்கான். யார்? அதிமுககாரன்.
ம்.
எப்படா பதவி மாறும், நம்ம கரை வேட்டி தான் துவைச்சி உள்ளே பத்திரமா வச்சுருக்கோம், அதெல்லாம் எடுத்து எப்போ கட்டி edappadi போட்டால் வைக்கிறது.
ஆமாம்.
நான் செக்ரட்டரியேட்டில் பல வருஷமாக பார்த்துருக்கேன். ஏறக்குறைய இப்போ இருபத்தி நாலு ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக பார்க்குறேன்.
ஓகே. ம்.
ஆ இப்போ கரை வேட்டியும் போட்டாவும் திடீர் திடீர்னு மாறிடும். கட்சியில் ஆளுங்கட்சியாக இருந்தால் காரில் பெரிய கொடி பறந்துகிட்டே இருக்கும். எதிர்கட்சியான கொடியெல்லாம் அவுத்துருவான், வேட்டியெல்லாம் மாற்றிடுவான், போட்டாவெல்லாம் வைக்க மாட்டான்.
ஆமாம். ம்.
ஏன்? அவன் சொ அவன் சொன்னால் எடுபடாது.
எடுபடாது.
இதுதான். அப்போது அதிகாரத்தை நோக்கித்தான் திராவிட இயக்கங்களை தவிர உழைக்கிறதுக்கு ஆளே இல்லை. அது கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன்.
ஓகே.
கம்யூனிஸ்ட் கட்சி திராவிட கழகம் தான். அதிகாரம் இருந்தாலும் உழைப்பான், அதிகாரம் இல்லைனாலும் உழைப்பான். அது கம்யூனிஸ்ட் கட்சி இப்போ ரெண்டு சீட்டுக்கு அறிவாளத்தை துண்டு போட்டு அங்கே படுத்து கிடக்கு.
ம்.
நீங்கள் பாலகிருஷ்ணன், சிபிஎம் பாலகிருஷ்ணன் சொல்லிட்டாரு, உதயநிதி ஆட்சி சிறப்பான ஆட்சியாக இருக்கு, நான் வரவேற்கிறேன். இப்போ மூணு சீட்டு கேட்டு பத்து சீட்டு கேட்டு துண்டை போட்டார். கம்யூனிஸ்டுகளே இப்படி இருக்கும்போது அப்புறம் எங்கே கொள்கை எங்கே இருக்கும்?
edappadi யை பார்த்து உதயநிதி ஒரு திட்டத்தை செயல்படுத்த வேண்டிய இடத்துக்கு வந்துட்டார் உதயநிதி.
இதுதான் உண்மை. ஏன்னா அதிகாரத்தை அமைச்சர்களிடமிருந்து எடுக்கணும்.
ம்.
எடுத்தால் தான் இங்கே இங்கே எனக்கு உதயநிதிக்கும் edappadiக்கு பெரிய வித்தியாசம் தெரியல. திமுகவில் உதயநிதி ஜூனியர், அதிமுகவில் ஜெயலலிதாவோடு நீங்கள் கம்பேர் பண்ணால் அவரும் ஜூனியர்.
ஜூனியர்.
ரெண்டு ஜூனியர்கள். இவர்கிட்ட நீங்கள் பரம்பரை ஜூனியர், இவர் அதிமுகவில் ஜூனியர்.
ஜூனியர்.
இப்போ இவர்கிட்ட முழு அதிகாரம் வந்து சேரல edappadi இன்னும். எப்போ வரும்?
ம்.
இருபத்தி ஆறில் ஜெயித்த பிறகு தான் வரும்.
வரும்.
இவருக்கு எப்போ வரும்? இவர் இருபத்தாறு ஜெயிச்சு துணை முதலமைச்சராக முதலமைச்சராக வந்த பிறகு தான் இவருடைய வரும்.
வரும்.
ஆக முதலமைச்சர் நாற்காலியில் யார் அமருகிறார்களோ அப்போ தான் எதிரி பூரா வாழை சுட்டிட்டு போயிடுவான், துரோகி பூரா வாழை சுட்டிட்டு போயிடுவான். ஏன்னா ஜெயலலிதா என்ன பண்ணும்? ஏ ஏதாவது கட்சி விரோத நடவடிக்கைனா கட்டம் கட்டிடும்.
ம்.
கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டார், முடிஞ்சு போச்சு.
ம்.
ஆ புருஷன் பொண்டாட்டி ஒரே கட்சியில் இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டியோட பொண்டாட்டி புருஷனோட தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது.
இதுதான் அறிக்கை. கருணாநிதி அப்படிலாம் அறிக்கை கொடுக்க மாட்டார், ரொம்ப கவனமாக செய்வார்.
ம்.
இப்படித்தான் இந்த இரண்டு திராவிட இயக்கங்களும் தன்னுடைய தொண்டர்களை கட்டுப்படுத்தி வச்சுருந்தாங்க. அதுதான் இப்போ ஒரு இக்கட்டான நிலைமைக்கு போகுது. ஏன்னா ஒரு ஜெனரேஷன் கேப், ஒரு ஜெனரேஷன் கேப்.
ம். கேப்பு.
இப்போ நீங்கள் துரைமுருகன் எம்ஜிஆர்ட்ட இருந்து, கருணாநிதிட்டிருந்து, ஸ்டாலின்ட்டு இருந்து உதயநிதிட்ட முழுசாக வருவதாக சொல்லுகிறார்.
ம்.
ஏன்னா ஸ்டாலினை திருப்திப்படுத்துறதுக்கு உங்கள் மகன் சொன்னால் கேட்டுக்கிறாங்க, கேட்க மாட்டார்.
ம். ம். அந்த சீனியாரிட்டி ஒரு இது.
மு ஆ இவர் சொல்லி நான் என்ன கேட்பது? என் பேர வயசியா, மகன் வயசு கூட இல்லையா, பேரன் வயசு.
ம். வேற
அவங்க அவங்க தாத்தாவே நான் பார்த்தாள், யார கருணாநிதியே நான் பார்த்தாள், அந்த ஈகோ வருமா வராதா? ஆ இதுதான் திமுகவுக்குள்ளேயும் அதிமுக என்ன பிரச்சனை?
கண்டிப்பா, கண்டிப்பா வரும்.
எடப்பாடியும் இப்போ பத்தோட பதினொன்று முப்பத்தி ஒரு அமைச்சர் நாங்கள் நிற்போம், அம்மாவை பார்த்துட்டு அவர் கடைசியில் நிற்பார்.
ம்.
இப்போ அவருக்கு நான் வந்து வணக்கம் சொல்லணுமா?
ம்.
அந்த ஈகோ வருமா வராதா?
கண்டிப்பா.
ஏடா OPS கேட்டார் இல்லையா, யார்கிட்ட நான் மன்னிப்பு கடிதம் கொடுக்க முடியும்? ஆ நான் முதலமைச்சராக இருக்கும்போதே கூடி கூடி குனிஞ்சு எடப்பாடி நின்னதை நான் எனக்கு தெரியும். OPS முதலமைச்சராக இருக்கும்போது எடப்பாடி என்ன பண்ணார்? கூனி கு குருவி நீங்கள் அப்ளிகேஷனுக்கு வந்தது தெரியும். இப்போ அவருக்கு நான் மன்னிப்பு கடிதம் கொடுக்கணுமா? இப்போ ஆறு பேரும் வீட்டுக்கு போகிறாங்க, எடப்பாடி சிலுவம்பாளையத்துக்கு போகிறாங்க. அப்போ சொல்கிறாரு, சரிப்பா சேர்த்திக்கலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு மணி நேரம் பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவர் மன்னிப்பு கடிதம் கொடுத்துன்னு சொல்லுங்கள், மந்திரி பதவி கேட்கக்கூடாது, எம்எல்ஏ பதவி கேட்கக்கூடாது, எதுவும் கேரண்டி கிடையாது.
ம். ம்.
க கடை கடப்பாறையை வச்சு கட்சியை வச்சு ஆஃபீஸ் உடைச்சார்ல, அதனால் எதுவும் கேட்கக்கூடாது.
ம்.
அப்போது எனக்கு என்ன, எப்போ எம்எல்ஏ சீட் கொடுப்பியா, மந்திரி எதை உறுதி சொல்ல நான் சேர்ந்துக்கிறேன், எதுவும் கிடையாது.
ம்.
மன்னிப்பு கடிதம் கொடுத்து சேர சொல்லி அப்புறம் நான் முடிவு பண்ணுறேன்.
ஓகே.
OPS அறிக்கை விட்டாரா?
ஆமா.
யாரை யார் மன்னிப்பு கடிதம் கேட்பதுன்னு இதுதான் பின்னணி.
ம்.
அப்போது எடப்பாடிக்கும் ஒரு பெரிய ஜெனரேஷன் கேப், இங்கே உதயநிதிக்கும் ஒரு ஜெனரேஷன் ஜெனரேஷன் கேப்.
ம்.
இதுதான் ஒரு பெரிய ஈகோவாக போகிறது. இருபத்தி ஆறு தேர்தல் முடிந்த பிறகுதான் இது ஒரு முடிவுக்கு வரும்.
ம்.
அதுவரை காத்திருக்க வேண்டியது கட்சி தொண்டனுக்கு இருக்குது, முன்னாள் அமைச்சர்களுக்கு இருக்குது, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இருக்குது. அத்தனை பேருக்குமான காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் தேர்தல் முடிகிற வரை தான் சாட்டை யார் எடுக்கிறா, சவுக்கை யார் எடுக்கிறா, யார் அதிகாரத்துக்கு போகிறா என்பதை முடி பொறுத்து தான் அனைத்தும் அமைதியாகும்.
ம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.